வணக்கம் தீபிகா. கோயம்புத்தூரை சேர்ந்தவர் ராஜேஷ்குமார். இவரது மகன் அபிநந்தன் சென்னையில் உள்ள குரோம்பேட்டை பாலாஜி மருத்துவக் கல்லூரியில் நான்காம் ஆண்டு எம்பிபிஎஸ் படித்து வருகிறார். இவரும் இவருடன் அதே கல்லூரியில் படிக்கும் திருநெல்வேலியைச் சேர்ந்த செண்பக விநாயகம், மேலும் அலைட் ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியில் நான்காம் ஆண்டு படிக்கும் கேரளாவைச் சேர்ந்த முகமது அலி, நவ்யா மற்றும் வேலூரைச் சேர்ந்த மிஸ்பா பாத்திமா ஆகிய ஐந்து பேரும் நேற்று இரவு மாமல்லபுரத்தில் நடைபெற்ற விருந்தில் கலந்து கொண்டனர். பின்னர் கட கடற்கரைக்கு சென்று நள்ளிரவு மூன்று மணிக்கு குரோம்பேட்டை நோக்கி இரண்டு கார்களில் திருப்போரூர் புறவழி சாலையில் வந்து கொண்டிருக்கும் போது கார் கட்டுப்பாட்டை இழந்து அதிவேகமாக சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் திருப்போரூர் பகுதியில் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விறகு ஏற்றி வந்த லாரியின் பின்பக்கத்தில் மருத்துவ வந்த B M W car பலத்த வேகத்துடன் மோதியுள்ளது. இதில் காரில் இருந்தவர்கள் உடல் நசுங்கி கூச்சலிட்டதை அடுத்து அருகில் இருந்த பொதுமக்கள், அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் திருப்போரூர் போலீசுக்கு தகவல் அளித்தனர். சம்பவம் அறிந்து திருப்போரூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பொக்லைன் இயந்திரம் மூலம் காரை வெளியே எடுத்து காருக்குள் இருந்த ஐந்து கல்லூரி மாணவர்களையும் மீட்டனர். இந்த விபத்தில் காருக்குள் இருந்த மாணவி மிஸ்பா பாத்திமா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தால். மற்ற மாணவர்கள் பலத்த காயமடைந்து ஆம்புலன்ஸ் மூலம் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பின்னர் மேல் சிகிச்சைக்காக அங்கிருந்து சென்னையில் தனியார் மருத்துவமனைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் காரில் இருந்த நான்கு பேரில் மூன்று மாணவர்களின் உடல் கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விறகு ஏற்றி வந்த லாரி கடலூர் மாவட்டம் பின்னலூர் பகுதி பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன் என்பவருக்கு சொந்தமானது என்று தெரிய வந்துள்ளது. இந்த லாரி கடலூர் பகுதியிலிருந்து ஆந்திர மாநிலம் காளகஸ்திக்கு விறகு ஏற்றிக் கொண்டு சென்றிருந்த போது திருப்போரூர் சாலையில் ஓட்டுநர் ஓய்வு எடுப்பதற்காக நிறுத்தியிருந்த போது இந்த கோர விபத்து நடந்துள்ளது. மேலும் லாரியை ஓட்டி வந்த கடலூர் சேர்ந்த சுபாஷ் என்பவரை திருப்போரூர் போலீசார் கைது செய்து வழக்கு விசாரணை செய்து வருகின்றனர். தீபிகா.